வணக்கம். சவுதி இளவரசன் முகமது பின் சல்மானும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பும் ஒரு மூலோபாய பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். சவுதி தலைநகர் ரியாத்தில் நடந்த சந்திப்பில் இந்த உடன்பாட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி பாகிஸ்தான் அல்லது சவுதியை யாராவது தாக்கினால் அது இரண்டு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் உள்ள ஹமாஸ் அலுவலகங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளிடையே பதற்றம் நிலவி வருகின்றது. தற்போது சவுதியில் முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் பாகிஸ்தானுடன் கையெழுத்தாகி இருப்பது உலக அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுக்கிடையே கொண்டுவரப்பட்ட இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பிற மத்திய கிழக்கு நாடுகளையும் இணைத்து நேட்டோ போன்ற அமைப்பு உருவாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவுக்கு சென்றிருந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நேற்றிரவு ஒரு அரசு விருந்து வழங்கப்பட்டது. அரச குடும்ப உறுப்பினரிடம் தன்னுடைய இரண்டாவது அரசு வருகை தனது வாழ்க்கையின் மிக உயர்ந்த மரியாதைகளில் ஒன்று என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்னர் சார்ல்ஸ் அதிபர் ட்ரம்பிடம் உலகின் மிகவும் தீர்க்க முடியாத சில மோதல்களுக்கு தீர்வு காண்பதில் தனிப்பட்ட அவருடைய அர்ப்பணிப்பை பாராட்டியுள்ளார். மேலும் பிரித்தானிய பிரதமருடைய பேச்சுவார்த்தைக்காக கீர் ஸ்டாமருடைய இல்லமான செக்கஸில் டொனால்டு ட்ரம்ப் சென்றுள்ளார். சந்திப்புக்கு பின் ஸ்டாமரும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் ஒரு கூட்டு செய்தி மாநாட்டை நடத்துவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அரசுமுறை பயணமாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரண்டு நாள் பயணம் பிரிட்டனுக்கு சென்ற நிலையில் லண்டன் நகரம் முழுவதுமே பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே மத்திய லண்டனில் பிபிசி செய்தி நிறுவனத்தின் அலுவலகத்தை நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பரப்புரை குழுக்கள் பேரணியாக சென்றனர். கைகளில் டொனால்டு ட்ரம்புக்கு எதிரான பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலநிலை மாற்றம், நிறவெறி எதிர்ப்பு, பாலஸ்தீன ஆதரவு குழுக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆன்டிஃபா பயங்கரவாத அமைப்புக்கு நிதி அளிப்பவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஷார்லி கிர்க் படுகொலை செய்யப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு தீவிர இடதுசாரி பாசிச எதிர்ப்பு இயக்கமான ஆன்டிஃபாவை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தார். தன்னுடைய பதிவில் அமெரிக்க தேச பக்தர்களுக்காக நான் ஆன்டிஃபாவை பயங்கரவாத அமைப்பாக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு நிதி அளிப்பவர்களிடம் சட்ட நடைமுறைகளுக்கேற்ப விசாரணை நடத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவதற்கும் ரஷ்யாவின் முழுமையான படையெடுப்புக்கு எதிரான மூன்று ஆண்டுகளுக்கு மேலான போராட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அடுத்த மாதத்திற்குள் சுமார் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் நிதி கிடைக்கும் என்று உக்ரைன் அதிபர் வெலோடிமிர் செலன்ஸ்கி புதன்கிழமை தெரிவித்துள்ளார். பேர்ல் எனப்படும் நிதி ஏற்பாடு அமெரிக்க ஆயுதங்கள், வெடி மருந்துகள் மற்றும் உபகரணங்களை வாங்குவதற்கு அமெரிக்காவை தவிர நேட்டோ உறுப்பினரிடமிருந்து பங்களிப்புகளை சேகரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் பெரும் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. பாடசாலைகள் மூடப்பட்டு பேருந்து நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் வேலை நிறுத்தங்கள் மற்றும் போராட்டங்கள் என்பது அதிகரித்திருக்கின்றன.
வேலை நிறுத்தக்காரர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பாரிஸில் ஒரு பேருந்து நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர். பிரான்சின் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வெகுசன வேலை நிறுத்தங்கள் நடந்த நாளில் தொழிலாளர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அதிகமான எதிர்ப்புகள் காணப்படுகின்றன. பிரான்ஸ் முழுவதும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேரணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பேருந்து தொழிலாளர்கள், பார ஊர்தி ஓட்டுநர்கள், சில விமான நிலைய ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி ஆசிரியர்களில் மூன்றில் ஒரு பங்கு வெளிநடப்பு செய்துள்ளனர். காசா நகரத்தில் உள்ள மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. காசா நகரத்தை முழுவதுமாக கைப்பற்றும் முயற்சியில் இஸ்ரேல் ராணுவம் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் காசா நகரம் முழுவதும் உருக்குலைந்துள்ளது. கட்டிடங்கள் பலவும் தரைமட்டமாகியுள்ளன. வடக்கு காசா, மத்திய காசாவில் உள்ள மக்கள் தெற்கு நோக்கி கூட்டம் கூட்டமாக இடம்பெயர்ந்து செல்கின்றனர். நன்றி.